அன்பர்களே, நரேந்திரனின் தியானமும் எதிர்கட்சிகளிலும் கதறலும் குறித்து இந்த பதிவில் நாம் சிந்திக்கலாம். சிலர் நின்றால், நடந்தால், பேசினால், மௌனவிரதம் இருந்தால், சாப்பிட்டால், உண்ணாவிரதம் இருந்தால் எல்லாம் செய்தியாகும். இன்று அதில் தலையாயவர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி. அவரின் ஒவ்வொரு செயலும் எதிர்கட்சிகளை கதறடிக்கும். அவர்கள் கதற கதற அடுத்த நகர்வுகளை நடத்தி மேலும் மேலும் கதற விடுவது அவரது வாடிக்கை. அவர் நல்ல ஆடை அணிந்தால் ஆடம்பரம் என்பார்கள், எளிய உடை அணிந்தால் நாடகம் என்பார்கள். அயோத்தி சென்றால், காசி சென்றால் ஒரு பிரதமர் கோயிலுக்கு செல்லலாமா என்பார்கள். அனைவரும் கருவறைக்குள் செல்ல வேண்டும் என்று கோரிக்கை வைப்பார்கள். நரேந்திர மோடி கருவறைக்குள் சென்று விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தால் வேதம் படித்தவர்கள் செய்ய வேண்டியதை வேதம் படித்தவர்கள் செல்ல வேண்டிய இடத்தில் மோடி செல்லலாமா என்பார்கள். பாரத கலாச்சாரத்தை மதிக்கும் மோடி பாரத பண்பாட்டின்படி எது செய்தாலும் விவாதம் ஆக்குவார்கள். அது குறித்து கவலைப்படாமல் அவர் மேலே மேலே செல்வார். கடந்த மக்களவை தேர்தல் முடிந்ததும் மலை குகையில் தியானம் செய்தார். தற்போது அவர் குமரி வருகிறார். சுவாமி விவேகானந்தர் கடலில் நீச்சல் அடித்து சென்று 3 நாட்கள் தேசத்தின் நன்மைக்காக தியானம் செய்த பாறையில் 45 மணி நேரம் தியானம் செய்கிறார். சிவஸ்தலமான காசியிலிருந்து நேராக அன்னை தவம் செய்யும் குமரிக்கு வருகிறார். உடல்நிலை சரியில்லாமல் ஓய்வெடுக்கிறேன், வெளிநாடில் சிகிச்சைக்கு செல்லுகிறேன் என்று இதுவரை கூறாத மோடி தியானமும் யோகாவும் மூலம் உடலை பேணுகிறார். அந்த வகையில் தொடர் சுற்றுப்பயணம் செய்த அவர் உடலில் சார்ஜ் ஏற்றுவதற்காக தியானம் செய்கிறார் கன்னியாகுமரியில். ஏனென்றால் முழு சார்ஜுடன் உற்சாகமாக மூன்றாவது தடவையாக பிரதமர் பதவியை ஏற்க வேண்டாமா? எதிர்கட்சிகள் இதையும் அரசியல் ஆக்குகிறார்கள். இதற்கு அவர்களின் அச்சம்தான் காரணம். காங்கிரஸ் தேர்தல் ஆணையத்திடம் மோடி தியானம் செய்ய தடை விதிக்க வேண்டும், இது தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரானது என்று கதறி முறையிட்டுள்ளார்கள். திமுக குமரி மாவட்ட கலெக்டரிடம் நேரில் சென்று மனு அளித்துள்ளார்கள், மோடி தியானம் செய்ய தடை விதிக்க வேண்டும் என்று கோரி. கலெக்டர் நினைத்தால் பிரதமரை தடுக்கலாம். சபாஷ். பல கோஷ்டிகளுக்கு மத்தியில் தன் இருப்பை காண்பிக்க முயலும் காங்கிரஸ் மாநில தலைவர் மோடியின் தியானத்திற்கு தடை விதிக்க வேண்டும், இல்லையெனில் போராடுவோம் என்கிறார். இதேபோல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் மோடியின் தியானத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்கள். மோடியின் மௌன தியானம் 7வது கட்ட தேர்தலில் பிஜேபிக்கு வாக்குகளை குவிக்கும் என்று இவர்கள் அஞ்சுகிறார்கள்.
மோடியின் மௌனமே இவர்களை இவ்வளவு அச்சுறுத்துகிறது. அவர்கள் அச்சம் அவர்களுக்கு. எல்லா வகையிலும் எதிர்க்கட்சிகளை மோடி கதறவிடுகிறார் என்பது மட்டும் உண்மை. சென்னையில் ஒரு நாள் 6 கொலை நடந்துள்ளது. இது குறித்தெல்லாம் விவாதிக்க தயாராகாத ஊடகங்கள் மோடி தியானம் செய்வது குறித்து ஆவேசமாக விவாதிக்கிறார்கள். நரேந்திரன் என்ற பிள்ளை திருநாமம் கொண்ட சுவாமி விவேகானந்தர் தேச நன்மைக்காக கன்னியாகுமரியில் தியானம் செய்தார். அங்கு அவருக்கு அன்னை பாரத மாதா தங்க சிம்மாசனத்தில் ராஜராஜேஸ்வரியாக அமர்ந்து காட்சியளித்தார். அங்கு கிடைத்த ஊக்கம்தான் அவர் சிக்காகோ சென்று சர்வசமய மாநாட்டில் முழங்க காரணமாக அமைந்தது. அவர் உலகலாம் ஹிந்து தர்ம பெருமையை பரப்பினார் கன்னியாகுமரியில் கிடைத்த உத்வேகத்தின் மூலமாக. அதே போல் 3 நாள் கன்னியாகுமரியில் தியானம் செய்யும் மோடி தேர்தலில் 3வது முறையாக வெற்றி பெற்று பாரதத்தின் பிரதமராகி பாரத பெருமையை பாரறியச் செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தொடரட்டும் நரேந்திரனின் வெற்றி யாத்திரை. தொடர்வோம். ungal hireesh.